அத்திப்பழத்தின் மருத்துவ பயன்கள். அத்திப்பழத்தில் அதிகளவு வளர்ச்சிதை மாற்றத்தை தடுக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளன. அத்திப்பழம் அதிக போஷாக்கு அளிக்கக்கூடியது. அத்திப்பழத்தை தினமும் ஐந்து முதல் பத்து வரை காலை மாலை என இருவேளை சாப்பிட்டு பால் அருந்தினால் தாது விருத்தியாகும், ஆண் மலடு நீங்கும். உலர்ந்த அத்திப்பழங்களை தேனில் ஊற வைத்து சாப்பிட்டால் அளவற்ற போஷாக்கை பெறலாம். உலர்த்தி பொடி செய்து ஒரு ஸ்பூன் வீதம் பாலில் போட்டும் சாப்பிடலாம். அத்திப்பழம் ஓர் ஒப்பற்ற மலமிளக்கியாகும். உலர்ந்த அத்திப்பழங்களை இரவில் ஊற வைத்து காலையில் எழுந்தவுடன் பழத்தை சாப்பிட்டு அந்த ஊற வைத்த தண்ணீரையும் குடிக்க எத்தனை கனமான மலமும் இறுகி வெளியேறும். இவ்வாறு பத்து நாள் சாப்பிட்டால் உள் மூலம் வெளி மூலம் குடல் தள்ளல் ஆகிய நோய்கள் குணமாகும். அத்தி மரத்தின் வேரை சீவிவிட்டால் பால் வடியும். அந்த பால் தெளிந்ததும் தினமும் முந்நூறு எம்எல் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் நீரிழிவு நோய் குணமாகும். அத்தியின் பட்டை, பிஞ்சு, காய் ஆகியவை சதை, நரம்பு ஆகியவற்றை சுருங்கச் செய்யும் மருந்தாகும். பழம் மலமிளக்கியாகவும் பிஞ்சு, பழம், பால் ஆகியவை காமப்பெருக்கியாகவும் செயல்படும். சீதக்கழிச்சல், வயிற்றுக்கடுப்பு, நீரிழிவு இதனால் உண்டாகும் தாகம், நாவிறட்சி, உடல் வெப்பம் முதலியவை நீங்கும். இரத்தம் சுத்தமாகும், மூட்டு வீக்கம், கீழ்வாத நோய்கள், நீரிழிவினால் ஏற்பட்ட புண்கள் போன்றவற்றை நீக்கும். அத்திப்பால் பதினைந்து மில்லியுடன் வெண்ணெய், சர்க்கரை கலந்து காலை மாலை கொடுத்து வர நீரிழிவு, குருதி கலந்த வயிற்றுப்போக்கு, பெரும்பாடு, சிறுநீரில் குருதி கலந்து போதல், நரம்பு பிடிப்பு, பித்தம் ஆகியவை நீங்கும்.